ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajini Arumugam. சூப்பர் ஸ்டாரின் vettaiyan படத்திலிருந்து அடுத்த வீடியோவை வந்து வெளியிட்டிருக்காங்க. சமீபத்தில் கடந்த சில நாட்களாக வந்து vettaiyan படத்தோட அப்டேட்டை வந்து கொடுத்து தெரிவிக்க விட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில் சூப்பர் ஸ்டாருக்கு ஜோடியாக மஞ்சு வாரியர் நடிக்கிற வீடியோவை வந்து வெளியிட்டிருக்காங்க. அவருடைய கதாபாத்திரத்தை வெளியிட்டு தாரா என்ற கேரக்டரில் நடிக்கிறதா வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. மேலும் வீடியோவில் வந்து மஞ்சு வாரியரை வந்து ரஜினி அமிதாப் பச்சனுக்கு அறிமுகப்படுத்துகிற காட்சி ஒரு சின்ன வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. ஆக லைக்கா வந்து அடுத்தடுத்த சர்ப்ரைஸ் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து என்ன ஆடியோ லான்ச் வருது, தலைவர் என்ன பேச போகிறார், அந்த ஆவல் ஒரு பக்கம். இப்படி தலைவரோட ரசிகர்களுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். பட் அக்டோபர் 10 அன்னைக்கு ஒரே வான வேடிக்கை தான், பயங்கரமா இருக்க போகுது ரிலீஸ் அன்னைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றினவங்க என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோவை பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் எனக்கும் மகிழ்ச்சி, பார்க்குற உங்களுக்கும் மகிழ்ச்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.